அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருக்கிறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் அஞ்சு ஏக்கரா பண்ணை வீட்டோட தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இதுதான் அந்த தென்னந்தோப்புங்க. வில்லேஜ் கொட்டு மாதிரிக்கே வருங்க. பண்ணை வீடு பாருங்கள், வீடியோலேயே தெரியும் பாருங்கள். இது அந்த பண்ணை வீடுங்க. சூப்பரான தோப்புங்க. சமசதுரமாக வருங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க, கம்பி வேலி போட்டிருக்காங்க. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வார கண்டிஷனில் தென்னை மரம் இருக்குதுங்க. தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸுங்க, தனி தடம்ங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி. சூப்பரான லேண்டு. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறைந்த பகுதி, குடியிருப்பு நிறைந்த பகுதிங்க. நல்ல ஏரியாவுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. அது இல்லாமல் அமராவதி மெயின் வாய்க்கால் வந்து பக்கத்தில் போகுதுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸு எப்பவுமே வந்து குறையவே குறையாதுங்க. அப்படியே வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா கிணறு பார்க்கலாமுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க உடுமலைப்பேட்டைக்கு. சூப்பரான லேண்டுங்க. இது மட இதை வந்து கிணறுங்க. கிணறுங்க, பெரிய கிணறுங்க. அஞ்சு ஏக்கரா காய்ப்புக்கு வந்த மரம் இருக்குது, வர்ற கண்டிஷன்லையும் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. கொஞ்சம் எம்டி லேண்ட் இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மாடு வச்சுக்கிறாங்க, அதுக்கு வந்து புல் போட்டிருக்கிறாங்க. அதுதான் எம்டி லேண்டுங்க. வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. எல்லாமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கராங்க. பண்ணை வீட்டோட தென்னந்தோப்பு வாங்கணுன்னா இது வாங்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. நன்றி, வணக்கம்.